அன்பால என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பூர்வீகத்தை பற்றியும் முன்னோர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூர்வீகம் வந்து நம்ம செட் ஆகலைங்க, அந்த பூர்வீகம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் டெவலப் ஆக முடியல, அதெல்லாம் நாங்கள் பூர்வீகம் விட்டு வெளியே போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு சில பேர் கேள்வியாக இருக்குது. இல்லை இது முன்னோர்கள் பாவங்கள் எங்கிட்ட எங்களோட அமைப்பில் ஏதாவது இருக்கா, இல்லை முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வகையில் பாவமா, பெண் வகையில் பாவமா, இல்லை கர்மவினை பாவமா, இல்லை கோசாபமா அப்படிங்கிற வகையில் எந்த பாவம்னே தெரியலைங்க. ஆனால் எங்கள் வம்சங்கிறது எந்த ஒரு விஷயம் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு இந்த குழப்பமாகவே இருக்குது, சரிங்களா? ஏன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடங்கிறது பூர்வீக புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க, 9ஆம் இடங்கிறது நம்ம முன்னோர்கள் தந்தை வழி சம்மந்தப்பட்ட உறவு ஸ்தானம், பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் பாவ நட்சத்திரத்தில் அமைப்பு இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு என்ன ஆகு, ஒரு பூர்வீக சொத்துங்கிறதுனால அவங்களால எந்த ஒரு விஷயம் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகு, அந்த வீட்டில் ஒரு வாரிசுகளுக்கு ஒரு திருமண வகையிலையோ இல்லை அவங்களுக்கு தொழில் சார்ந்த இடத்துல தொழில் சார்ந்த வகையிலையோ இல்லை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சுபகாரியம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தடங்கள் நிறைய வரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அலுவலகத்தை வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எங்க நான் என்னோட வசதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 பேர் கல்யாணம் பண்ணக்கூடிய வசதி வாய்ப்பு என்கிட்ட இருக்குங்க. ஆனால் இருந்தாலும் என் பையனுக்கு ஒரு 10 ரூபா போட்டு என்னால் மஞ்சள் கயிறு வாங்கி நல்ல காரியங்கள் பண்ண முடியலைங்க, ஏன் சுபகாரியம் தடைப்படுதுன்னு எனக்கு தெரியலைங்க அப்படி மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அப்படியே அவங்களோட ஜாதகத்துலலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடமும் 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா பாவப்பட்ட கிரகமானது ராகுவோ கேதுவோ சனியோ சூரியனோ இல்லை சந்திரனோட தாய் வழி சம்மந்தப்பட்ட வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழிய உறவுங்கிறது பார்த்தீங்கன்னா தந்தையோ இல்லை அவங்களோட அமைப்போ அப்படிங்கும்போது தாய் வழி சம்மந்தப்பட்ட உறவுகளுக்கு சந்திரனோட கேது சேரும்போது தாய் சம்மந்தப்பட்ட வகையில் பாவங்களோ இல்லை தந்தை வழி பாவங்களோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது இடையூறு பிரச்சனைகளை கொடுக்குதுங்க. அதனால உங்களுக்கு இந்த காரியங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு சாபத்தினால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படுறீங்க, பையனோட வளர்ச்சி நம்மளுக்கு வந்து குறையா இருக்கு, பையனோட வளர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து முன்னேற்றம் இல்லாமல் பையனோட வளர்ச்சி அப்பாவுக்கு தொழில் ரீதியாவோ உடல் ஆரோக்கிய ரீதியாக தடங்கள் கொடுக்குது, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்த ஒரு சுபகாரியமுமே செய்ய முடியல, ஜாதகத்தில் திசா புத்தி பலன் எல்லாமே நல்லா இருக்குங்க, வீடு வாஸ்துவும் நல்லா இருக்குங்க, ஆனால் ஏன் எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கல அப்படின்னா எல்லாமே உங்க கர்மா தான். ஏன்னா உங்க கர்மா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் வளர்ச்சியானது ஒரு தந்தைக்கோ இல்லை வீட்டில் தொழிலுக்கோ இல்லை குடும்ப தொழிலுக்கோ இல்லை வாரிசோட வளர்ச்சிக்கோ இல்லை வாரிசோட வந்து பார்த்தீங்கன்னா திருமண சுபயோகத்துக்கோ எல்லாமே தடங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சப்போஸ் அப்படி இருந்த பாவத்திலிருந்து நம்ம எப்படிங்க முழுமையாக விடுபட்டு வர்றது? நானும் திதிகோமம் பண்ணியாச்சுங்க, திலகோமம் பண்ணியாச்சுங்க, நானும் அமாவாசை திதியில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு படையில வச்சு காக்காவுக்கு சாதம் படைக்கிறேங்க. பௌர்ணமி திதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் குலதெய்வத்துக்கு போய் வாரம் மாதம் தராமல் போய் கும்பிட்டு வரேங்க, ஆனால் எந்த ஒரு பலனுமே எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு மாதிரி உங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தினால ஒரு ராகுனாலவோ இல்லை சூரியனாலவோ இல்லை சனினாலவோ இல்லை சந்திரனோட கேதுனாலவோ இல்லை சந்திரனோட ராகுனாலவோ இல்லை